ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நீங்கள் பார்க்குற வீடு ஒரு பிரம்மாண்டமான பெரிய வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி எட்நூறு சதுரடி லேண்டில் பில்டிங் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடியில் போட்டிக்கால் எல்லாமே ஃபால் சீலிங்கு எல்லாமே பண்ணியிருக்காங்க. மூணு bedroom, master bedroom, attach toilet, compound வசதியோடு இருக்குது இந்த வீடு. ரெண்டு கார் பார்க்கிங் உங்களுக்கு. பாருங்கள், இவங்க எல்லாம் ஜன்னல்லாம் இவங்களே பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் டோர் பியூர் தேக்கு, எல்லாமே மரம் செஞ்சு வாங்கி இவங்க ரெடி பண்ணி தான் போடுற மாரி. எல்லாம் அற்புதமான ஒரு வீடு. சொந்த காஸ்ட்டு எப்படி பண்ணுறோமோ அந்த மாரியான இது வீடு. இது பார்த்தீங்கன்னா வால் டைல்ஸில் பார்த்தீங்கன்னா ஹாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. உங்களுக்கு ஃபால் சீலிங் எல்லாம் பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க. எல்லாமே லைட் செட்டிங் வரும். நல்ல ஒரு அற்புதமான ஒரு வீடு. ஹால் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு இருபது பெரிய ஹாலு. இந்த காலி இடத்துல எல்லாமே கபோர்டு, டிவி கபோர்டு, ஷோகேட்ஸ் வரும். இதில் எல்லாமே கபோர்டு. லேப்டில் கிச்சனில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மாடலர் கிச்சன் உங்களுக்கு எல்லாமே வந்துடும். சிமினி முதல் கொண்டு இந்த வீட்டில் வச்சு கொடுத்துட்றாங்க. கிச்சனில் பார்த்தீங்கன்னா சிமினி வந்துடும். லேட்டஸ்ட் வாஷ் பேசன் உங்களுக்கு வந்துடும். எல்லாம் பார்த்தீங்கன்னா டச் பண்ணாலே தண்ணி ஊற்றுற மாரி ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாம் சூப்பரான ஒரு வீடு, அற்புதமான ஒரு வீடு. தண்ணியெல்லாம் பாருங்கள், டிசைன் டிசைனாக வாஷ் பேசனில் வர மாரி அப்படியே கிளாஸு க்ளீன் பண்ணுறதுலேருந்து எல்லாமே உங்களுக்கு லேட்டஸ்ட்டாக பண்ணியிருக்காங்க. சிமினி முதல் கொண்டு வச்சு கொடுக்குறாங்க. நல்ல ஒரு அற்புதமான ஒரு வீடு. இப்போ பார்த்தீங்கன்னா சுற்றியுமே காம்பவுண்டு வசதியோட ஆயிரத்தி எட்நூறு சதுரடி லேண்டு, பில்டிங் ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடியில் சுற்றியுமே காம்பவுண்டு வசதி போட்டு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹாலில் பார்த்தீங்கன்னா அட்டாச்சு அப்படியே டைனிங் ஹாலு, டைனிங் ஹால் ஒரு வாஷ் பேசனு, ஸ்டோர் ரூம் ஒன்று, ஹால் பெரிய ஹாலு. இது பாருங்கள் உங்களுக்கு இது மாஸ்டர் பெட்ரூம் உங்களுக்கு. எல்லாம் பாருங்க, கதவுலேருந்து எல்லாமே கம்பெனி குவாலிட்டி தான் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், எல்லாம் கபோர்டு பாருங்கள், ஃபுல்லாகவே பண்ணியிருக்காங்க. பெரிய பெட்ரூம் இது. ஹால் சைஸே பெருசு, அதோட பாருங்கள் பெட்ரூம் அதோட பெருசாக இருக்குது. பெட்ரூம் சைஸ் பாருங்கள், அதெல்லாம் எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வுட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதுலேயே அட்டாச் டாய்லெட் வந்துடும் உங்களுக்கு. லேட்டஸ்ட் மாடல் எல்லாமே வாஷ் இங்கே வெ வெளியே வந்து வாஷ் பேசன் லேட்டஸ்ட் மாடலில் வந்துடும் உங்களுக்கு. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பெனி குவாலிட்டிங்கில் வந்துடும். நல்ல ஒரு அற்புதமான ஒரு வீடு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே சீலநாயக்கன்பட்டியில் இந்தமாரி பட்ஜெட்டுக்கு மூணு பெட்ரூம் வீடு, பெரிய ரெண்டு கார் நிறுத்துகிற மாரி இந்தமாரி பட்ஜெட்டுக்கு கிடையாது. அற்புதமான ஒரு வீடு. பூஜை ரூம் ஹால்லே பார்த்தீங்கன்னா பியூர் தேக்கு போட்டு உங்களுக்கு பூஜை ரூம் தனியாக செப்பரேட்டாக வந்துடும். இன்னொரு master bedroom, attach toilet. Friends, இந்த பார்த்தீங்கன்னா நம்ம விலையே இதில் எல்லாமே கபோர்ட் பண்ணியிருக்காங்க. எல்லா பெட்ரூம்லேயும் கபோர்டு எல்லாம் fall ceiling, light setting, attach toilet. மூணு பெட்ரூம் பெரிய பெட்ரூமு, ரெண்டு கார் நிறுத்திக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சீலநாயக்கன்பட்டியில் ஆயிரத்தி எட்நூறு சதுரடி, பில்டிங் ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி. நாங்கள் ப்ரைஸ் சொல்லிக்கிற கோட் பண்ணியிருக்கிறது ரொம்ப ரொம்ப லோ காஸ்ட்டு தான் கோட் பண்ணியிருக்கோம். அதுலேருந்து அனுசரித்து பண்ணித்தரோம். இந்த வீடியோ முழுமையாக பார்த்துட்டு டிஸ்கஸில் விலை சொல்கிறேன் பாருங்கள், போடுறேன். உங்களுக்கு தேவைப்படுறவங்க கூப்பிடலாம். நல்ல ஒரு பெரிய வீடு. இதில் எல்லாமே கிளாஸ் வரும். கிரைனைட் உங்களுக்கு படிக்கட்டு எல்லாமே கிரைனைட்டு, வெளியே காமன் டாய்லெட்டு, சைடில் எல்லாமே கண்ணாடி கிளாஸ் வரும் உங்களுக்கு. நல்ல ஒரு அற்புதமான ஒரு வீடு. போர் வசதி, பில்டிங் அப்ரூவலு, எல்லாமே நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம். எல்லாம் ஒயிட் வாஷ் அடிச்சிட்ருக்காங்க மேலே. இது ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூமு பாருங்கள். இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம், அட்டாச் டாய்லெட்டு. நல்ல ஒரு அற்புதமான ஒரு வீடு. அதுலேயும் வுட் ஒர்க் நம்ம பண்ணியிருக்கிறோம். அதுலேயும் ஃபால் சீலிங் பண்ணியிருக்கிறோம். மேலே பார்த்தீங்கன்னா வாஷ் பேசன் வைக்கிறதுக்கு உங்களுக்கு மேற்கொண்டு உங்களுக்கு துணி துவைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் செப்பரேட்டாக உங்களுக்கு ரூமே வந்துடும். அதுவும் தனி ரூம் பண்ணி தந்துருக்குறோம். நல்ல ஒரு அற்புதமான ஒரு வீடு, மிஸ் பண்ணிடாதீங்க. இன்றைக்கி இந்த வீட்டை விட்டால் கிடைக்காது. மேலே மூவாயிரம் லிட்டர் தனி டேங்கும் வச்சு